நீ அடுக்கா. ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். முக்கிய செய்திகள் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, கோயிலுக்கு தாங்க மக்களே வந்திருக்கேன். என்னடா திடீர்னு மறுபடியும் கோயில்னு சொல்லி சொல்கிறான்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க. பார்த்தீங்கன்னா பரந்தாடிக்கு நான் வந்து வந்திருக்கேன் மக்களே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கோயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து குலதெய்வம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 பட்டிக்கு உலக 18 பட்டிக்கு இருக்குங்களா? 18 பட்டிக்கு மேலே வந்து ஒரு குலசாமி இங்கே வந்து இருக்குது. என்னென்ன சாமி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, பொன்னர் சங்கர் தங்கா அண்டு பெரிய காண்டியம்மன் அண்டு சங்கிலி கருப்பு இருக்குது மக்களே. என்னால் வந்து உள்ளே வந்து நான் வந்து வீடியோஸ் வந்து உள்ளே வந்து நான் வந்து காட்டுறேன். பட் ஆனால் நான் வந்து வாய்ஸ் வந்து கொடுக்க முடியாது. அதான் மெயின். நான் முன்னாடி மட்டும் இந்த நான் வந்து பேசி மக்களே. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து நான் கோயிலேருந்து தான் வந்து சாமியை பார்த்துட்டு இங்கே வெளியே வரேன். இது வெளியே வர இடம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கரையில் ஏறிக்கிட்டு இருக்கேன். வாங்க இங்கே வாங்க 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 வாங்க. ஹே பாருங்க மக்களே, இதுதான் கரை. பார்த்தீங்கன்னா கரைக்கு மேலே வந்து நின்றுட்டு இருக்க மக்களே. இங்கிட்டு கரைக்கு இங்கிட்டு என்ன பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. பார்த்தீங்களா? இதுதான் குளம். குளத்துக்குள்ள வந்து தண்ணி இல்லை, மழை மாதிரி இல்லாதனால தண்ணி இல்லாமல் இருக்குது மக்களே. ரொம்ப வந்து பஞ்சத்தில் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்மளுடைய அக்காலாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலைக்கு போயிட்டு எல்லாம் வந்துட்டு இருக்காங்க எல்லாரும். இப்போ பார்த்தீங்களா அக்கா, 100 நாளைக்கு தானே போயிட்டு வரீங்க? சரிக்கா சரிக்கா, வாங்க வாங்க வாங்க. 100 நாள் வேலைக்கு போயிட்டு நம்ம அக்காமார்களாம் எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து உள்ள கோயிலுக்குள்ளே போயிட்டு நான் சாமியெல்லாம் காட்டுறேன் மக்களை. வரீங்களா? வாங்க, அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க. செக் பண்ணி ஓடிடாதீங்க, ஓகேங்களா? பாய் சொல்லு சாமிக்கு எல்லாத்துக்கும்.
ஹாய்.
ஹாய் ரியோ, எங்கே தெரியலையா? சரி ஓகே மக்களே, நான் சாமியை வந்து உள்ளே காட்டுறேன் வாங்க. ஹலோ மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா நான் கோயிலுக்குள்ளே வந்து வந்திருக்கேன் மக்களே. இதுதான் சாமி. பாருங்கள், பொன்னர் சங்கர் எல்லாம் இருக்கிறாங்க. சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும்டா அப்பா, நாங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் மக்கள் சாமி. இதுதான் மகாமுனி மக்களே. பொன்னர் சங்கர் சாமி இருக்காங்க. அப்படி வாங்க மக்களே, நான் வந்து கேமரா பிடிக்க ஆள் இல்லை, நான் ஒரு ஆளாக தான் பிடிச்சிருக்கேன். அதனால் நானே வந்து காட்டிகிட்டு இருக்கேன் மக்களே. சாமி எல்லாரும் சாமியை கும்பிட்டுக்கோங்க. பிறந்த இடம் வளர்ந்த இடம் சின்னண்ணா, எனக்கு பாசங்காட்ட யாரும் இல்லை பெரியண்ணா. காடு மேடு சுத்தி வாரே சின்னண்ணா, எனக்கு கல்லு முள்ளும் குத்துதே பெரியண்ணா, எனக்கு கல்லு முள்ளும் குத்துதே பெரியண்ணா. மக்களே, நான் வந்து சாமியை வந்து சுற்றி வந்துட்டேன் பாருங்க.
பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள்ட்ட சுற்றி காத்துட்டே மக்களே. எல்லாருமே வந்து சாமி வந்து கும்பிட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த சாமி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு, கோழி, பன்னி முத கொண்டு இங்கே வெட்டுற ஒரு கோயில். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பழமையான ஒரு கோயில். இங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய ஆலமரம். இதுதான் வீரபாகு, வீரபாகு சாமி ஐயா. எல்லாமே சுற்றி காட்டுறேன். இதுதான் வந்து கோயில். கோயில் வந்து சின்னதாக இருந்தாலும் ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் மக்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலி கருப்பு கோயிலுக்கு வந்து பார்க்க போகலாம் வாங்க மக்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலி கருப்பு கோயிலுக்கு வந்து உள்ளே போயிடுறேன். எல்லாமே என்ட்ரன்ஸ் பக்கத்து பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க, சாமி எல்லாருமே இருக்காங்க. இதுதான் சங்கிலி கருப்பு பாருங்க மக்களே. இதுதான் சங்கிலி கருப்பு. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான சக்தி வாய்ந்த மக்களே. இவரையும் வந்து கும்பிட்டுக்கோங்க எல்லாருமே. பின்னாடி எடுத்துட்டுங்களா? முதலே ஆல்ரெடி நான் பூசிட்டேன். இப்போ உங்களுக்காக திருப்பி வீடியோ எடுக்க மறந்துட்டேன். சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும்டா அப்பா. சங்கிலியை கருப்பா சாமி.
நான் வீடியோ எடுக்க கூடாதுண்ணா.
அப்படிங்களா? சரிப்பா. இதான் மக்களே ஆடு அண்ட் கோழி பன்னி எல்லாம் வெட்டுற இடம், பார்த்துக்கோங்க. குழம்பு கொஞ்சம் மக்களே.
ஹாய் மக்களே, நான் நவாப்பழம் சாப்பிட்றேன்.
பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் ஐயையோ இந்தடா கறி தின்ட்டு அது திங்காதடி மக்களே. நாங்கள் வந்து சாப்பிட்ட மக்களே, வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். சரி ஓகே மக்களே, டாட்டா பாய்
பாய்
பாய் சொல்லு.
பாய் சொல்றேன்.